யசஸ்வி ஜெய்ஸ்வால் அநியாயமாக இரட்டை சதத்தை தவற விட்டார்னு தான் சொல்லணும். வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக வந்து டெஸ்டோட நடந்துட்டுருக்கு. இதில் ஜெய்ஸ்வால் சரியான ஒரு சூப்பரான சதம் அடித்தார், குறைய சொல்ல முடியாது. என்னென்னா சுப்மான் கில் வந்து இவ்வளோ பெரிய ஃபால்ட்டு பண்ணுவார், தப்புன்னு நினைக்கவே இல்லை. ஜெய்ஸ்வால் போகிற ஸ்பீடை பார்த்தா கண்டிப்பாக 300 ரன் அடிச்சிருக்க பெரிய வாய்ப்பு இருந்தது. அது அநியாயமாக போச்சு. இன்னொன்று ஜெய்ஸ்வால் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஜெய்ஸ்வால் மாதிரி கிரிக்கெட்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு வகையான கிரிக்கெட்டுக்கும் ஆட, அதாவது தகுதியான ஒரு கிரிக்கெட்டர். இவங்க வந்து மூணு வகையான கிரிக்கெட்டும் ஆடலாம் அப்படின்ற மாதிரி. ஜெய்ஸ்வால் வந்து டெஸ்ட்டு மட்டும் பிளேயர்லாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன் டே கிரிக்கெட்டில் ஒரு நல்ல பிளேயர். 2020ல் அவர் சேர்க்கறதே இல்லை. அபிஷேக் சர்மா அந்த இடத்த பிடிச்சதுனால அவருக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் மூணு வகையான கிரிக்கெட்டுக்கும் ரொம்ப தரமான வீரர். சின்ன வயசு தான், மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது. அவர் ஆடின அந்த நுணுக்கம் பார்த்தீங்கன்னா ஆஃப் சைட்லையுமே லெக் சைடு ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேலன்ஸ்டான ஒரு கிரிக்கெட்டரு. அவர் ரெண்டு பக்கமே குறை சொல்ல முடியாது. நேற்று நடந்த ஆட்டம், அவருடைய ஆட்டம் 2 நாள் ஆட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல கிரிக்கெட்டு. கூடிய விரைவில் ஜெய்ஸ்வால் இந்தியன் கிரிக்கெட்டில் மிகப்பெரிய கிரிக்கெட் வீரராக வளர்ந்து நிற்பார். அதே மாதிரி மூணு வகையான கிரிக்கெட்டுக்கும் பொருந்தக்கூடிய வீரராக இருக்கார். விரைவில் விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்களாம் ரிட்டையர்ட் ஆகிட்ட உடனே ஜெய்ஸ்வால் முழுக்க வந்து அந்த இடத்துல ஆதிக்கம் செலுத்துவாருன்னு நம்புவோம்.